தனுசு ராசி நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்க. வரும் அந்த 7 நாட்களும் உங்களுக்கு ரொம்ப நல்ல நாட்களாக அமையணும்னு சொல்லி அந்த கடவுள் முருகனையும் சிவனையும் நான் மனதார வேண்டிக்கிறேங்க. வேண்டிக்கிட்டு ஜோதிட ரீதியாக அடுத்த 7 நாட்கள் உங்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லி விரிவாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இப்போ தான் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக துலாம் ராசிக்காரங்க மெல்லிய உடலையும் உயரமாகவும் இருப்பாங்க. அவங்களுக்கு தெளிவான நரம்புகள் இருக்கும். இந்த ராசியில சித்ரா, சுவாதி ஆகிய ராசிகளின் கடைசி 2 சரணங்களும் விசாக நட்சத்திரங்களின் 3 சரணங்களும் அடங்கும். அவங்க தங்களோட இயல்பியல் தர்க்க ரீதியானவங்க மற்றும் சமநிலையை மற்றும் நல்லிணக்கத்தால் ஆதிக்கம் செலுத்துவாங்க. அவங்க உணர்திறனுடையவங்க, ஆர்வம் உள்ளவங்க, கொள்கை ரீதியானவங்களா இருப்பாங்க. மென்மையானவங்களை விமர்சனம் செய்யக்கூடியவங்க, உணர்வு ரீதியாக ரொம்ப நல்லவங்க. ஆனால் சகிப்புத்தன்மை அற்றவங்க. வசீகரமும் சுற்றியுள்ள மக்களோட ரொம்ப எளிதில் கலக்கிறதும் அவங்களோட சிறந்த குணமாக இருக்குது. அவங்க பக்தி உள்ளவங்களா இருப்பாங்க. மேலும் ஆன்மீகவாதிகள். அவங்க தர்க்க ரீதியானவங்க. மேலும் அவங்களோட அனைத்து செயல்களையுமே தர்க்கத்துடனான உறவுகளையும் சமநிலைப்படுத்துகிறாங்க. இவங்க குறைவாக பேசுவாங்க, ஆனால் செயலில் அதிகமாக நம்புகிறாங்க. துலாம் ராசிக்காரங்க கற்றறிந்தவங்களாகவும் புத்திசாலிகளாகவும் மற்றவங்களுக்கு உதவும் குணம் கொண்டவங்களாகவும் சமூக பணிகளை செய்கிறவங்களாகவும் இருப்பாங்க. இவங்க தடிமனான மூக்கை கொண்டு இருப்பாங்க. ஆனால் கவர்ச்சிகரமானவங்க. அவங்க மதத்தை நம்புறவங்களா இருப்பாங்க. இவங்க எதிர்பாலினத்தவங்களை கொஞ்சம் வெறுக்கிறவங்களா இருப்பாங்க. இவங்களோட வாழ்க்கையோட ஆரம்ப கட்டங்கள்லாம் பொதுவாக கஷ்டங்களாக நிறைஞ்சிருக்கும். ஆனால் இவங்களோட 32, 35 வயசுல விதி அவங்களோட வாழ்க்கையை பிரகாசிக்க வைக்கும். சிறந்த மனிதர்கள்லாம் இவங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. இவங்களோட கொப்பளங்கள் போன்ற தோல் கோளாறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இவங்க மக்களை ரொம்ப எளிதில் கவர்ந்துருவாங்க. அவங்களுக்கு சிறுநீரக நோய்கள்லாம் வர வாய்ப்பு இருக்கு. அவங்க பொதுவாக பணக்கார வாழ்க்கை துணையை மணக்கிறாங்க. அவங்க தங்கள் சொந்த ஊர்லேயே வாழ்க்கையில முன்னேறுவாங்க. துலாம் ராசிக்காரங்க வாழ்க்கையை ரசனையோட மகிழ்வா வாழ்வாங்க. விடுமுறைன்னு வந்துட்டா நண்பர்களோட கொண்டாடுறதுல தான் அதிக நேரம் செலவிடுவாங்க. இவங்க இருக்கும் இடத்த சிறப்பாக மகிழ்ச்சியாக கொண்டாட்டமாக வச்சுக்குவாங்க. அனைவரிடமும் நகைச்சுவை தன்மையோட பேசி கலகலப்பாக வச்சிருப்பாங்க. மேலும் இவங்க கருணையும் கவர்ச்சியும் அதிகம் கொண்டவங்களா இருப்பாங்க. உள்ளொன்ன வச்சு புறம் ஒன்று பேச மாட்டாங்க. நியாயத்தின் பக்கமே அதிகம் நிற்பாங்க. விரைவில் அடுத்தவங்க குணத்தை அறிஞ்சு அவங்களோட இயல்பாக பழகிடுவாங்க. அவங்களோட சிறப்பு ஆற்றலால் அனைவரையும் அவங்க பாராட்டிகிட்டே இருப்பாங்க. மேலும் அடுத்த 7 நாட்கள் ராசி பலனை பொறுத்த வரைக்கும் பொருளாதார நிலைமை திருப்திகரமாக இருக்குங்க. அனாவசிய செலவுகள்லாம் எதுவுமே இருக்காது. உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. பணியின் காரணமாக சிலருக்கு வெளியூர் பயணம் செல்ல நேரிடலாங்க. பழைய வாகனத்தை மாற்றி புதிய வாகனம் வாங்க போறீங்க. இளைய சகோதரர்களால் செலவுகள்லாம் ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. வெளியில உண்பதையே நேரம் தவறி உண்பதையோ நீங்கள் கண்டிப்பாக தவிர்க்கணும். வாழ்க்கை துணை வழி உறவுகளால் ஆதாயம் ஏற்படக்கூடுங்க. அலுவலகத்தில் தங்கள் பணிகளில் மட்டுமே கவனமாக இருக்கணும். உயர் அதிகாரிகளோட பேசும்போது பொறுமையை கடைபிடிக்கணும். எதிர்பார்த்த சலுகைகள்லாம் கொஞ்சம் இழுபறிக்கு பின்னாடி தான் நடக்குங்க. வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். சக வியாபாரிகளோட சுமூகமான போக்கு ஏற்படும். பங்குதாரர்கள் உதவிகரமாக இருப்பாங்க. விற்பனையை பெருக்கிறதுல பணியாளர்கள் உற்சாகமாக ஈடுபடுவாங்க. குடும்ப நிர்வாகத்தை கவனிக்கும் பெண்களுக்கு உற்சாகமான வாரமாக இது வாரம் இருக்க போதுங்க. உறவினர்கள் வருகை மகிழ்ச்சி தரும் விதமாக அமைய போகுது. அலுவலகத்தில் சக ஊழியர்களை அனுசரித்து நடந்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் பழனி ஆண்டவர். மேலும் இந்த வாரம் அமைதியாகவும் மௌனமாகவும் இருந்து காரிய வெற்றி பெறணுங்க. தொழில்துறையினர், வியாபாரிகள் நல்லா திட்டமிட்டு வர்த்தகத்தை விரிவாக்கம் செய்யலாம். உத்தியோகஸ்தர்கள் திடீர் செலவுகளை கடன் பெற்று சமாளிப்பாங்க. ரியல் எஸ்டேட், ஷேர் மார்க்கெட் துறையினர் இந்த வாரம் புதிய முதலீடுகளை தவிர்க்கணும். மாணவர்கள் சக நண்பர்கள் வீட்டு விசேஷங்களில் உற்சாகமாக பங்கேற்பாங்க. மருத்துவ சிகிச்சை பெறவங்க மருந்துகளை வேளா வேளைக்கு சரியாக எடுத்துக்கணுங்க. உடன் பிறந்தவர்களுக்கு பரிசு பொருட்கள், புத்தாடைகளை பரிசளிக்கிறது மூலமாக உங்களுக்கு நன்மைகள்லாம் வந்து சேரப்போகுதுங்க. மேலும் இந்த வாரம் ஏற்றமான பலன்கள்லாம் கிடைக்க போகுதுங்க. சில இடங்கள்ல வேலை கடுமையாக இருக்கும். சில இடங்கள்ல பாதிப்பு இருக்கும். உத்தியோக ரீதியாக சம்பள உயர்வெல்லாம் வரலாம். ஆனால் எதிர்பார்த்த ஒரு காரியம் நல்ல விதமாக நடக்குங்க. வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் சிறப்பாக இருக்க போகுது. வார கடைசியில் பொருளாதாரம் உயரக்கூடுங்க. புதிய முயற்சிகளில் நம்பிக்கையாக ஈடுபடலாம். நீங்கள் குடும்பத்தில் புரிந்துணர்வு அதிகரித்து மகிழ்ச்சி உண்டாக போதுங்க. பிள்ளைகளால் மன அமைதி அதிகரிக்குங்க. உத்தியோக ரீதியாக அலுவலகத்தில் உங்களின் வேலைத்திறன் சிறப்பாக இருக்கும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வுக்கு வழி ஏற்பட போகுது. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் விற்பனை அதிகரித்து லாபம் கிடைக்க போகுது. புதிய முயற்சிகள், திட்டங்களை தாராளமாக செயல்படுத்தலாம். நீங்கள் குடும்பத்தில் இருந்த மனக்குழப்பமெல்லாம் நீங்க போதுங்க. பிள்ளைகளால் திருப்தியும் மகிழ்ச்சியும் உண்டாக போகுது. பெரியோர்களின் அன்பு உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்துக்காக பணவரவு அதிகரிக்க சலிப்பில்லாமல் உழைக்க வேண்டியதாக இருக்குங்க. கலைத்துறையினர் புதிய வாய்ப்புகள்லாம் கிடைச்சு வருமானம் அடைவாங்க. புதிய முதலீடுகளில் கணக்கு போட்டு இறங்கணும் நீங்கள். சந்திரனின் இடப்பெயர்ச்சி உயர்வு தாழ்வு கலந்த பலன்களை கொண்டு வர போதுங்க. கேது 11ல் இருக்கிறதால குடும்பத்துடன் ஆலய தரிசனம் செய்கிறது நல்லது. நீங்கள் எந்த விஷயங்கள்ல எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னா, வியாபார விஷயத்துல அடுத்தவங்க அறிவுரையை தேவையில்லை. தொழிலில் கவனமாக பார்க்கறது முக்கியங்க. இந்த வாரம் துளாராசிக்காரங்க தங்க தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் வளர்ச்சிக்காக பாடுபடணும். பண விஷயத்துல கவனமாக இருக்கணும். மேலும் பெரியோர்களின் ஆசி உங்களுக்கு கிடைக்க போகுது. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் பெருமாள். மேலும் சந்தோஷம் அதிகரிக்கும் வாரமா இந்த வாரம் இருக்க போதுங்க. பல வகையான யோக பலன்களை பெற முடியும். சுபகாரியங்கள்ல இருந்து வந்த தடங்கள்லாம் நீங்க போது. மனநிலை அமைதி கொள்ளாம ஏதாவது சிந்திச்சுக்கிட்டே இருக்கும். புதிய முயற்சிகளை தள்ளி போடுறது நல்லதுங்க. பண வரத்து அதிகரிக்க போகுது. உடல் ஆரோக்கியம் பெறும். தொழில் வியாபாரத்துல எதிர்பார்த்த லாபம் வரும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு புதிய பதவிகள் அல்லது புதிய பொறுப்புகள்லாம் கிடைக்க போகுது.
குடும்பத்தில் இருக்கிறவங்களோட கோபமாக பேசும் சூழ்நிலை ஏற்படுங்க. மனைவி குழந்தைகளின் உடல் நலத்தில் கவனம் தேவை. பெண்களுக்கு சதா எதையாவது யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்க. கலைத்துறையினர் புதிய யுக்திகள்லாம் கையாண்டு தொழிலில் முன்னேறுவீங்க. அரசியல்வாதிகள்லாம் முன்னேற்றம் காண்பாங்க. மாணவர்களுக்கு கல்வியை பற்றிய எண்ணங்கள்லாம் அதிகரிக்குங்க. சித்திரை நட்சத்திரம் 3, 4 பாதக்காரர்களுக்கு இந்த வாரம் குடும்பத்தில் இருக்கிறவங்களை அனுசரித்து போகிறது ரொம்ப நல்லது. கணவன் மனைவிக்கிடையே இருந்த இடைவெளியெல்லாம் குறைய போகுது. பிள்ளைகளின் எதிர்காலம் பற்றிய சிந்தனை அதிகரிக்கும். எந்த ஒரு காரியத்திலுமே ஈடுபடுறதுக்கு முன்னாடி திட்டமிட்டு செயல்படுறது நல்லதுங்க. பண வரத்தெல்லாம் தாமதப்படும். மேலும் புதிய முயற்சிகள் மூலமா பண வருமானம் அதிகரிக்க போதுங்க. அழகிய ஆடை ஆபரணங்கள்லாம் வாங்குவீங்க. அரசாங்கத்தால அனுகூலம் உண்டாக போதுங்க. அதிகாரிகள் நட்பால ஆதாயம் பெறுவீங்க. குழந்தைகளின் ஆரோக்கியத்துல ரொம்பவும் கவனம் தேவைங்க. வியாபாரிகள் தங்கள் வாக்கால வாடிக்கையாளர்களை கவர்ந்து லாபத்தை பெருக்குவாங்க. சிலருக்கு புது புது பதவிகளும் அதன் மூலமா வருவாய் பெருக்கமும் ஏற்பட போதுங்க. நல்ல பல கருத்துக்களை கேட்கறது மூலமா உங்களுக்கு ஞானத்தன்மை அதிகரிக்கும். பக்தி மார்க்கத்துல செல்ல மனைவியின் பூரண ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். புதிய கொள்முதல் மூலமா தொழிலில் அதிகமான வருவாய் பெருக்கம் ஏற்பட போதுங்க. ஜென்ம ராசிக்குள்ள செவ்வாயும் புதனும் சஞ்சரிக்கிறதால வேலைகள்ல வேகமா இருப்பீங்க. எடுத்தோம் கவித்தோன்னு எதையுமே செயல்பட்டு சங்கடத்துக்கு ஆளாவீங்க. வெளியூர் பயணம் லாபம் தரும் போதுங்க. சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் காரிய வெற்றிக்கு தேவையான உதவிகள்லாம் கிடைக்க போகுது. எதிர்பாராத செலவுகள்லாம் உண்டாகலாங்க. சொத்து மனை சம்பந்தமான காரியங்கள்ல தடை தாமதம் ஏற்படலாம். வீண் பயம் ஏற்படுங்க. ஏற்கனவே செஞ்ச காரியங்களுக்கான பலனை இப்போ அடைய வேண்டிய இருக்கும். வீண் வழக்கு விவகாரங்கள்லாம் வரலாங்க. மேலும் தூர தேசங்கள்ல இருந்து எதிர்பார்த்த சுபகாரிய செய்திகள்லாம் வந்து சேரப்போதுங்க. செலவுகள்லாம் அதிகரிக்கும். சுபகாரியங்களுக்கு வீடே விழாக்கோலம் காணப்போகுது. புது புது முயற்சிகள்லாம் ஈடுபட்டு நல்ல வேலையில சேரும் யோகமெல்லாம் ஏற்பட போகுது. வியாபார பயணங்கள் மூலமா வர வேண்டிய பாக்கிகள் எல்லாமே வசூல் செஞ்சிருவீங்க. உறவு மற்றும் நண்பர்கள் மூலமா பூரண ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்க போகுது. புதிய கொள்முதல் மூலமா தொழிலில் அதிகமான ஆதாயம் ஏற்பட போகுதுங்க. அரசு பணியாளர்களுக்கு எதிர்பார்த்தபடி தலைமை பதவிகள்லாம் தேடி வரும். தங்கள் சேவைகள் அனைவராலும் அங்கீகரிக்கப்பட போகுதுங்க. இசை ஆர்வத்தால சங்கீத சபாக்களுக்கு சென்று இசை கேட்டு மகிழ போறீங்க. ஐந்தாம் இட ராகுவால சுப செலவுகள்லாம் அதிகரிக்க போதுங்க. ஒவ்வொரு வேலையுமே யோசிச்சு செய்யறது நல்லது. லாபஸ்தான கேது செலவுக்கேற்ற வரவை வழங்குவாரு. தொழில் வியாபாரம் முன்னேற்றம் அடைய போதுங்க. விசாக நட்சத்திரம் 1, 2, 3 பாதக்காரர்களுக்கு இந்த வாரம் எச்சரிக்கையா செயல்படுறது நல்லது. வெளிநாட்டு பயண வாய்ப்புகள்லாம் வரலாம். சிலர் வெளியூர் பயணம் செல்வாங்க. எதிர்பாலினத்தருடன் பழகும்போது கவனமா பழகணும். மனசுல தெம்பு உண்டாக போதுங்க. மகிழ்ச்சி அதிகரிக்க போகுது. மேலும் மகான்களின் தரிசனத்தால மனம் மகிழ்வதோட மனசுல அமைதியும் நிலவ போதுங்க. நீங்க எதிர்பார்த்த இடங்கள்ல இருந்து பண வரவு தாராளமா இருக்கும். நீங்க எதிர்பாராத விதத்துல இடமாற்றங்கள்லாம் ஏற்படலாம். தூர தேசங்கள்ல இருந்து எதிர்பார்த்த நல்ல செய்திகள்லாம் வந்து சேரப்போதுங்க.
வாடிக்கையாளர்களிடம் நட்பு பாராட்டும் வியாபாரிகளுக்கு அதிக லாபம் கிடைக்கும். நீங்கள் எடுக்கும் அனைத்து முயற்சிகளுமே வெற்றி பெறுங்க. பிற மேலே இரக்கம் ஏற்பட்டு தான தர்மங்கள்லாம் செய்வீங்க. அரசாங்கத்திடமிருந்து அனுகூலமான செய்திகள்லாம் மற்றும் தகவல்கள்லாம் வந்து சேரப்போகுதுங்க. நல்ல குரு வாய்க்க பெற்று ஆன்மீக வழியில அறிவு தெளிவு ஏற்படுங்க. பயிர், மனை இவற்றால லாபம் ஏற்படுங்க. மேலும் குருவின் பார்வை லாப கேது குடும்பத்துல நிம்மதியை உண்டாக்குவாரு. வரவை அதிகரிக்க போறாரு. அரசியல்வாதிகள் செல்வாக்க உயர்த்துவாங்க. வம்பு வழக்கெல்லாம் சாதகமாக முடியுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கணும், பயனுள்ளதாக இருந்திருக்கணும்னு நம்புகிறோம். வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இப்போ தான் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி.